என்னுடைய பெயர் கே கோபு. அதாவது என்னவென்றால், முஸ்லீம் என்று எடுத்துக்கொண்டாலே அவர்கள் முரட்டுத்தனமானவர்கள், வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ற ஒரு கருத்து பரவலாக உள்ளது. அது ஏன்?
என்ன சொல் கேட்கிறாரு? முஸ்லிம்கள் என்றாலே முரடர்கள் என்று ஒரு பேர் இருக்கிறதே, இதுக்கு என்ன காரணம்? இப்போ இவங்களெல்லாம் பார்த்தா அப்படியா தெரியுது? முரடர்களாக இருந்தால் நீங்களே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க மாட்டீர்கள் இல்லையா? முரடர்கள் நடத்துகிற கூட்டத்திற்கு மற்ற மக்கள் வருவார்களா என்ன? ஐயோ போகாதப்பா, வாய்மாரெல்லாம் முரடு அடிச்சு போடுவான் உன்னை, அங்கே போகாதே என்று சொல்லியிருப்பார்கள். இத்தனை இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதிலிருந்தே உங்களுடைய கூற்றிலே எந்த உண்மையும் இல்லை என்பது முதலாவதாக புரிகிறது. வெள்ளைக்காரன் காலத்தில் சில சமுதாயங்கள் அதிகமாக குற்றங்களில் ஈடுபட்டிருந்தன. அவற்றிற்கு அவர் ஒரு பேரே வைத்திருந்தார்கள், குற்ற பரம்பரை, நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ். அவர்கள் வாழுகிற பகுதிகளிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த நிகழ்ச்சிகள்லாம் அதிகமாக நடக்கும், நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்றே வைத்திருந்தார்கள். சுதந்திரம் அடைந்த பிறகு அதை டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்று ஆகியது. அப்படி சில சமுதாயங்களை வெள்ளைக்காரர்கள் அடையாளம் கண்டு வைத்திருந்தார்கள். அந்த பட்டியலில் முஸ்லீம்கள் பெயர் இல்லை, அந்த பட்டியலில் முஸ்லீம்களுடைய பெயர் இல்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் பழகுகிற உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர் இருக்கக்கூடிய இவர்களை பார்த்தால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏன் பத்திரிகை செய்திகளை வைத்து ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும்? பொதுவாக நம்முடைய மனப்பான்மை அப்படித்தான் இருக்கிறது. அடுத்த வீட்டு முஸ்லீமை வச்சு முஸ்லீமை தெரிஞ்சுக்கிற முடியாதா? அடுத்த வீட்டு இந்துவை வச்சு இந்துவை தெரிஞ்சுக்கிற முடியாதா? பத்திரிகை மூலமாகத்தான் செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த செய்திகள் இப்படி பரவியதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற போது எனக்கு சில காரணங்கள் படுகிறது. ஏன் இந்த முடிவுக்கு சிலர் வந்தார்கள்? சில சமயங்களிலே முஸ்லிம்கள் இஸ்லாத்தை பற்றி தாக்கி எழுதுகிற போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். மற்ற மதத்தவர்களை விட எப்படி இஸ்லாத்தை தாக்கி எழுதலாம் என்பதாக கொஞ்சம் கோபப்படுகிறார்கள். இதனை சிலர் தவறாக புரிந்து கொண்டார்களோ என்னவோ, ஏன் இவ்வளோ ஆத்திரப்படணும், ஏன் இவ்வளோ கோபப்படணும் என்பதாக புரிந்து கொண்டார்களோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. அல்லது நீங்கள் இப்போது சொன்ன லண்டன் குண்டுவெடிப்பு, இது போன்ற குண்டுவெடிப்புகள், இந்த சம்பவங்களை வைத்துக்கொண்டு முஸ்லீம்கள் முரடர்கள் என்ற முடிவுக்கு வந்தார்களோ என்னவோ தெரியவில்லை. அல்லது இன்னொரு காரணம் இருக்கலாம். இந்த வகுப்புவாதிகள், பாசிஸ்டுகள் ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய பணி என்னவென்று சொன்னால் ஒரு பொது எதிரியை காட்ட வேண்டும், ஒரு காமன் எனிமி. பாசிஸ்டுகளுடைய வேலை எப்படின்னா ஒரு பொது எதிரியை காட்டணும்.
இப்போ ஜெர்மனில் ஹிட்லர் என்ன செய்தான்? யூதர்களை பொது எதிரியாக காட்டினான். யூதர்களை பொது எதிரியாக காட்டி ஜெர்மானியர்களை எல்லாம் ஒன்றிணைத்தான். அதை போல நமது நாட்டிலும் சிறுபான்மை மக்களை, குறிப்பாக முஸ்லிம்களை ஒரு காமன் எனிமியாக காட்டுவது. ஏனென்றால் சில இயக்கங்கள் இதை காட்டித்தான் வளர்கின்றன. அவர்களுக்கு ஒரு பொது எதிரி வேண்டும். பொது எதிரி இல்லாவிட்டால் அவர்கள் வளர மாட்டார்கள். அவர்களிடத்திலே எந்த பாசிட்டிவ் ஐடியாலஜியும் கிடையாது, எந்த நேர்மறையான கொள்கைகளும் கிடையாது. அவர்கள் இன்னொரு இயக்கத்தை, இன்னொரு மதத்தை இழிவுபடுத்தித்தான் தங்களது இயக்கத்தை வளர்க்க வேண்டும். அது போன்ற பிரச்சாரங்களுடைய விளைவா அப்படி கூட இருக்கலாம். அல்லது ஊடகங்கள் செய்யக்கூடிய, சினிமாக்கள், மீடியாக்கள் செய்யக்கூடிய, வரையக்கூடிய, கொடுக்கக்கூடிய சித்திரங்கள், அதிலே காட்டக்கூடிய காட்சிகள், தீவிரவாதிகள் என்றால் முஸ்லிம்களாக காமிப்பது, ரவுடிகள் என்றால் முஸ்லிம்களாக காமிப்பது, இது போன்ற சில விஷயங்களினால் அந்த முத்திரை வந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையில் பார்க்கிற போது எல்லா சமுதாயத்திலும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். எல்லா சமுதாயத்திலும் நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். சமுதாயத்திலே ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறை வைத்து அந்த சமுதாயத்தை எடை போடக்கூடாது. இப்ப பாபரி மசூதியை உடைத்ததற்காக முழு இந்து சமுதாயத்தையும் குறை சொல்ல முடியுமா? முழு இந்து சமுதாயத்தையும் குறை சொல்ல முடியுமா? அயர்லாந்திலே உள்ள சில கத்தோலிக்கர்கள் வன்முறையிலே ஈடுபடுகிறார்கள் என்பதற்காக கத்தோலிக்க இனத்தையே வன்முறை இனம் என்று சொல்ல முடியுமா? யூகோஸ்லாவியிலே சில முஸ்லிம்களை கிறிஸ்தவர்கள் தாக்கினார்கள் என்பதற்காக கிறிஸ்தவ இனமே மோசமான இனம் என்று சொல்ல முடியுமா? இந்திரா காந்தியை கொன்றதற்காக சீக்கிய இனமே மோசமான இனம் என்று சொல்ல முடியுமா? ஆக எல்லா சமுதாயங்களையும் நல்லவன் கெட்டவன் முரடர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக இவற்றை வைத்துக்கொண்டு நாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. பொதுவான பார்வை பார்க்கும் அந்த சமுதாயத்தில் மெஜாரிட்டி அப்படிதான் இருக்கான், அந்த சமுதாயத்தில் பெரும்பான்மையோர் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது இப்படி ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளை வைத்துக்கொண்டு ஒரு முழு சமுதாயத்தையும் எடை போடுவது சரியல்ல. நாம் மனிதநேய கண்ணோட்டத்தோடு மக்களை பார்க்க வேண்டும். மனிதநேய கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். மனிதர்கள் அனைவரும் நல்லவர்களே என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்தால் இது போன்ற கேள்விகள் எழுவதற்கு வாய்ப்பில்லை என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.